நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்ம ஊர் ஒரு மேகம் போர்த்தி இருக்கு. தரைத்தளங்களுக்கு இணையாக வந்து ஹீட் பகல் ஃபுல்லாக, நைட்டு கொஞ்சம் பனி அப்படின்னு இருந்த ஒரு கிளைமேட் கண்டிஷன்ஸ். இது ஒரு மாதமாக அப்படி தான் தொடர்ந்து போயிட்டு இருந்தது. ரொம்ப நாளைக்கு பிறகு, நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று மதியம் லைட்டாக ஒரு மேக போர்வை போர்த்தியது போல் வெயில் தணிஞ்சு அருமையாக இருக்குது கிளைமேட். ஒரு சிறு தூறல் கண்ணாடி இந்த கிளாஸில் பார்த்தா வண்டியோட கிளாஸ் புள்ளி ஊசி ஊசியாக தூறல், அவ்வளோதான். கொடைக்கு அழகே வந்து அந்த மிஸ்ட்டும் அந்த மேகமும் சிறு தூறலும் அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் தான் நம்ம ஊர் எப்பயுமே சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இதை சொல்லணுன்னா கொடைக்கானலோட இருக்க அஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங் கொடை லேக்லேருந்து சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சைடு இருக்கக்கூடிய பிளராக், மறுபுறம் நாயுடுபுரம் வரையும், மறுபுறம் பெருமாள் மலை வரையும், மறுபுறம் சிட்டி வியூன்னு சொல்லக்கூடிய பகுதி, இது போன்ற குறிப்பிட்ட தொலைவு மட்டும்தான் இந்த சில்னஸ், கூலிங், மிஸ்ட்டு எல்லாமே நடைபெறக்கூடிய மாற்றங்கள் எல்லாம் இந்த சிட்டி லெவல்லையே முடிஞ்சிருது. இது அற்புதமாக கண்டுபிடிச்ச ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட குடியிருப்புகள் எல்லாமே இந்த நகர்ப்புற பகுதியில் சோலைவன பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துல தான் குடியிருப்புகளை அமைச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு எந்த ஃபாரினர்ஸுமே சுற்றி இருக்க மலை கிராமங்களில் ஒரு குடியிருப்பு அமைக்கலை. அது எல்லாமே கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷமாக இருக்கக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பகுதி இந்த மலை கிராமங்கள் எல்லாமே.
கொடைக்கானலை நிர்மாணித்தப்ப அவங்க முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணது இந்த ஹைட், இந்த ஹைட்டில் இருக்கக்கூடிய பகுதி இதுதான் கொடைக்கானல் உருவாக்குனது. கொடைக்கானல் அப்படின்றது கொடிகளின் கானகம், கொடைக்கானல் கொடிகள் நிறைந்த கானகம். இங்கே வந்து செடி கொடிகள் அதிகமாக இருக்கும். இதுதான் வன உயிரினங்களுக்கு தீவனம், ஜீவ ஆதாரம், அந்த மாதிரி இருந்த ஒரு சூழ்நிலை. அதனால தான் இதை வந்து கொடைக்கானல் அப்படின்னு பெயர் காரணமாக குறிப்பிடப்படுகிறது. ஸோ இன்றைய காலநிலை நம்மளுக்கு ஒரு இயல்பான கொடை இப்படி தான் இருக்கும் அப்படின்றத எடுத்து காட்டக்கூடிய வகையில் இருக்குது, சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி இந்த கூலிங் சில்னஸ் தொடர்ந்துச்சுன்னா ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும், மக்களும் வந்து போகிறவங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நன்றி.